நம்ம பரம எதிரி பாகிஸ்தானுக்கு நமக்கு ரொம்ப நெருக்கமான ரஷ்யா உதவி செஞ்சிருக்கு. இது என்னப்பா புது ட்விஸ்ட்? பாகிஸ்தான் இப்போ ரொம்ப நிதி நெருக்கடியில இருக்கு. வேலைவாய்ப்பு இல்லாம மக்கள் திண்டாடுறாங்க. இந்த நேரத்துல நம்ம கூட எப்பவும் ஒட்டி உறவாடுற ரஷ்யா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய உதவியை செய்ய முன் வந்திருக்கு. பாகிஸ்தானோட பழைய இரும்பு ஆலை ஒன்னு இருக்கு, பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸ்னு. இத ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றுல சோவியத் யூனியன் தான் கட்ட உதவி செஞ்சுச்சு. ஆனா சரியா நிர்வகிக்காததால இப்ப அந்த ஆலை மூடப்பட்டு கடனில மூழ்கி இருக்கு. இப்ப ரஷ்யா அதிபர் புதின் உத்தரவுப்படி ரஷ்ய தொழில்நுட்ப குழு பாகிஸ்தான் போய் அந்த ஆலையை பார்வையிட்டிருக்காங்க. இந்த ஆலையை மறுபடியும் திறந்து இரும்பு தயாரிப்பை அதிகமாக்கி ரெண்டு நாட்டு உறவையும் பலப்படுத்துறது தான் இந்த ஒப்பந்தத்தோட நோக்கம்னு சொல்றாங்க. இந்த ஒப்பந்தம் மாஸ்கோவில் இருக்க பாகிஸ்தான் தூதரகத்துல கையெழுத்தாயிருக்கு. இந்த ஆலை மறுபடியும் செயல்பட ஆரம்பிச்சா பாகிஸ்தானோட பொருளாதாரம் ஓரளவுக்கு முன்னேறும். அது நமக்கு பெரிய சிக்கலா மாற வாய்ப்பு இருக்கு. நம்ம கூடவே எப்பவும் நின்னு ஆதரவு கொடுத்த ரஷ்யா இப்போ பாகிஸ்தானுக்கு உதவுறது நம்ம முதுகில் குத்துற மாதிரி தானே. உங்க கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.